நாட்டில் பல லட்சம் பேர் வேலையில்லாமல் சிரமப்படுகிறார்கள். இந்த ஐம்பத்திரண்டு மாத ஆட்சியில் தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் பத்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டதாகவும் முப்பத்திரண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும் எழுபத்தைந்து சதவீதம் ஒப்பந்தங்கள் முடிந்துவிட்டதாகவும் ஸ்டாலின் சொன்னார். ஸ்டாலின் அவர்களே, டி ஆர் பி ராஜா அவர்களே, இதற்கு நீங்கள்தான் விளக்கம் கொடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், கரூர் சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை சந்தித்தார். அப்போது திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். குறிப்பாக வெள்ளை அறிக்கை விஷயத்தில் கிண்டல் தோனியில் பதிலளித்து தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவை கடுமையாக சாடினார். தொழில்துறை அமைச்சர் ஒரு வெள்ளை காகிதத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை என்கிறார். எவ்வளவு ஏத்தம் இருந்தால் இப்படி பேசுவார். நாட்டில் பல லட்சம் பேர் வேலையில்லாமல் சிரமப்படுகிறார்கள். இந்த ஐம்பத்திரண்டு மாத ஆட்சியில் தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் பத்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டதாகவும் முப்பத்திரண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும் எழுபத்தைந்து சதவீதம் ஒப்பந்தங்கள் முடிந்துவிட்டதாகவும் ஸ்டாலின் சொன்னார். ஸ்டாலின், டி ஆர் பி ராஜாவே, இதற்கு நீங்கள்தான் விளக்கம் கொடுக்க வேண்டும். தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால் அதில் எழுபத்தைந்து சதவீதம் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால் சுமார் இருபத்தைந்து லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும். இத்தொகுதியில் எத்தனை பேருக்கு வேலை கிடைத்தது? முப்பத்திரண்டு லட்சத்தில் எழுபத்தைந்து சதவீதம் என்றால் இருபத்தைந்து லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டுமே. சொல்வது அத்தனையும் பொய். பிரதான எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் பத்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்ததாக சொன்னதற்கு வெள்ளை அறிக்கை கேட்டேன். தொழிலின் நிலை என்ன? எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்தது என்று விளக்கம் கேட்டால் வெள்ளை காகிதத்தை காட்டுகிறார்.
தொழில்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு வெற்று காயத்தை அறிவிச்சு ஒரு வெள்ளை காயத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு சொல்றார். ஆக எவ்வளவு ஏத்த இருந்தா இப்படி பேசுவார். எங்க நாட்டு மக்கள், இங்கே படித்த இளைஞர்கள் இருக்கிறீங்க, நாட்டில் பல லட்சம் பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகவும் அதிலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் தொழில் முதலீட்டை ஈர்க்கப்பட்டதாகவும் அதிலே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்றும் அதோட எழுபத்தி ஐந்து சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு செல்கின்ற பொழுது பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஒரு செய்தி வெளியிட்டு போயிருக்காங்க. திரு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களே, இதற்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கின்ற பொழுது இந்த செய்தியை சொல்லிக்கிறார். அந்த அடிப்படையில் நான் கேட்கின்றேன், இன்றைக்கு நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது என்று சொன்னால் அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னால் லட்சக்கணக்கான பேருக்கு, சுமார் தமிழகத்தில் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும். கிடைச்சதா வேலை? திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது? ஆனா ஸ்டாலின் பேசுறாரு எழுபத்தி ஏழு சதவீதம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர்ல எழுபத்தி ஏழு சதவீதம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு சொன்னால் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னால் அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் பார்க்கின்ற பொழுது இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தமிழகத்திலே விடியா திமுக ஆட்சியிலே இன்றைக்கு இந்த தொழில்துறை மூலமாக வேலை கிடைத்திருக்க வேண்டும். அத்தனை பொய் செய்தானே, பொய்யா தானே செய்தி வெளியிட்டாரு. இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியிலே இன்றைக்கு பத்தரை லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகவும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதாகவும் நீங்கள் வெளியிட்டிருக்கீங்களே, அதற்கு வெள்ளை அறிக்கை வேண்டும். வெள்ளை அறிக்கை வேணும்ல, நீங்க தெரிஞ்சுக்க வேணும்ல. அப்படி தெரிஞ்சா தானே எவ்வளவு தொழில் வந்தது, அந்த தொழிலுடைய நிலைமை என்ன, எத்தனை தொழில் பயன்பாட்டுக்கு வந்திருக்குது, எவ்வளவு நிதி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குது, தொழில்துறை மூலமாக எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கு என்ற விவரத்தை கேட்டா வெள்ளை காயத்தை காட்டுகிறார். திரு டி ஆர் பி ராஜா அவர்களே, உங்களுடைய ஆட்சி வெற்றி விளம்பர ஆட்சி என்பதை நீங்கள் வெள்ளை காயத்தை காட்டி நிரூபித்து விட்டீர்கள்.
சட்டியில் இருந்தால்தானே அகப்பையில் வரும். அங்கு ஒன்றுமே இல்லை. எனவே வெள்ளை காகிதத்தை தான் காட்டியாக வேண்டும். இந்த ஆட்சியில் அத்தனையும் பொய் பொய் தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுடன் ஸ்டாலின் என்று நான்காண்டு கழித்து மக்களிடம் வந்திருக்கிறார் முதல்வர். வீடு வீடாக அதிகாரிகள் வருகிறார்கள். மக்களிடம் இருக்கும் நாற்பத்தாறு பிரச்சனைகள் பற்றி மனு கொடுத்தால் அதனை நிறைவேற்றிக் கொடுப்பார்களாம். இன்னும் ஏழு மாதத்தில் ஆட்சி முடியப் போகிறது. அதற்குள் நிறைவேற்ற முடியுமா? மக்களின் பிரச்சனையை தீர்க்கத்தான் அரசு. ஆனால் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்பதையே இப்போதுதான் கண்டுபிடித்திருக்கிறார். மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பை பை ஸ்டாலின் என்றார் உற்சாகத்துடன்.